News four rice YouTube சேனலாக மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினமும் முக்கியமான செய்திகள் இருக்கின்றது. அந்த முக்கியமான செய்திகளை பார்ப்பதற்கு முதல்ல யாராச்சும் புதுசாக எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காம எந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இப்பொழுது அந்த செய்திகளை விரிவாக பார்த்து விடுவோம். நாடாளுமன்றத்தின் நாளைய அமர்வை இரவு ஒன்பது முப்பது மணி வரை நடாத்துவதற்கு அமைச்சரவை தீர்மானம் வழங்கியிருக்கின்றது. குறித்த தீர்மானம் கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை மற்றும் அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பில் நாளை மாலை ஐந்து முப்பது மணி தொடக்கம் இரவு ஒன்பது முப்பது மணி வரை சபை ஒத்துழைப்பு விவாதத்தை நடத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த விடயத்தை நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் இன்றைய தினம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக காணப்படுகின்றது. இதே நேரத்தில் கிடை செய்தி ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அவர்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி என்று இந்த செய்தியை குறிப்பிட வேண்டும். அதான் அந்த அஸ்வெசும சம்பந்தமான ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அஸ்வெசும நலன்புரி வேலை திட்டத்தை நீடிக்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். அரசாங்கத்தின் கொள்கை விளக்க உரை மீதான விவாதத்தில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் கருத்து தெரிவிக்கையில் அஸ்வெசும பயனாளிகளுக்கு உதவிகளை தொடர்ந்து வழங்க அமைச்சரவை நேற்று தீர்மானித்துள்ளதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்படி நான்கு லட்சம் பேருக்கு அஸ்வெசும நலன்புரி வேலை திட்டம் டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடைகின்ற நிலையில் இந்த திட்டத்தை எதிர்வரும் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை நீடிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார சிக்கலில் இருக்கும் நான்கு லட்சம் பேருக்கு மேலும் ஒரு வருடத்துக்கு நலன்புரி உதவி வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் இன்றைய தினம் குறிப்பிட்டிருக்கின்றார். ஒரு முக்கியமான செய்தியாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இன்னும் ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒரு கிலோகிராம் போஞ்சியின் விலை தொள்ளாயிரம் ரூபாவாக அதிகரித்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிலவும் சீரற்ற கால நிலையினால் போஞ்சி உள்ளிட்ட சில காய்கறிகளின் விலை சந்தையில் மேலும் அதிகரித்துள்ளது. இதேவேளை தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒரு கிலோகிராம் லீக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எழுபது ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலையிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. தம்புள்ள பொருளாதார நிலையத்தில் தக்காளியின் மொத்த விலை இருநூறு இருநூறு முதல் முந்நூறு ரூபாய் வரையிலும், பச்சை மிளகாய் நூற்றி தொண்ணூறு ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரையிலும், கத்தரிக்காய் இருநூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றும் சந்தையில் நாடு அரிசிக்கு தட்டுப்பாடு நிலை வருவதாக நுகர்வோர் கடும் அதிருப்தி வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த ஒரு செய்தியோட உங்களுடைய இன்றைய தினம் சந்திச்சிருந்தேன். முக்கியமாக நான் ஏற்கனவே கூறியது போல யாராச்சும் இந்த ஒரு சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் எந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.